ஃபுட்டு பிஸ்னஸ் தான் பயங்கரமாக எமர்ஜ் ஆகி போயிட்டே இருக்குது. ஆனால் ஃபுட்டு பிஸ்னஸ் எமர்ஜ் ஆகும்போது கூடவே அதில் சேர்க்கக்கூடிய தொழில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே லாபம்லாம் கொடுத்துறாது. குறைஞ்சது எப்பயுமே சொல்லுவோம் 1000 நாள் போராடணும். ஒரு 3 வருடம். இந்த ஒரு வருடத்தில் மட்டுமே நான் வந்து ஆயிரக்கணக்கான தொழில் முனைவோர்களை ஆன்லைன் மூலமாகவே உருவாக்கியிருக்கிறேன். நிறைய தொழில் முனைவோர்கள். என்னோடய பேர் Kavitha பலராமன். நான் வந்து திறன் இந்தியா நெட்வொர்க் சர்வீசஸ்னுடைய ஃபவுண்டரு. இந்த திறன் இந்தியா அப்படின்றத கடந்த ஒரு வருடமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 16 வருடங்கள் வந்து சிஎஸ்ஆர் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அனுபவம். அதற்கு முன்னாடி 10 வருடங்கள் வந்து சென்னை ஆல் இண்டியா ரேடியோவிலும் பொதிகையிலையும் பணியாற்றினேன். ஸோ இந்த அனுபவங்கள் தான் தொடர்ந்து மக்களுடைய என்னை வந்து பயணிக்க வச்சுது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உணவில் அதிக ஈடுபாடு ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து படிப்பு வந்து எம்எஸ்சி வந்து என்வரான்மெண்ட் அண்ட் ஃபுட் டாக்ஸிகாலஜி, உணவு நச்சியல் வந்து நான் படித்ததுனால உணவு அப்படின்றது தான் மருந்துன்னு நம்மளோட வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம அந்த உணவுன்றது மருந்து அப்படின்றத மறந்துடும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இன்றைக்கு பிஸ்னஸே வந்து ஃபுட்டு பிஸ்னஸ் தான் பயங்கரமாக எமர்ஜ் ஆகி போயிட்டே இருக்குது. ஆனால் ஃபுட்டு பிஸ்னஸ் எமர்ஜ் ஆகும்போது கூடவே அதில் சேர்க்கக்கூடிய கலரன்ஸு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அவ்வளவு நச்சு கெமிக்கல்ஸ் எல்லாம் அதில் கூடவே போயிட்டே இருக்குது. அதனால் என்னோடய ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து நஞ்சில்லா ஃபுட்டாக கொண்டு போகணுன்ட்டு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமையே எதுவாக இருந்தாலும் நீங்கள் மசாலாக்கள்லாம் தாராளமாக சூரியனை நம்பி 6 மாதம் வைத்து கொள்ளலாம். சூரியனை நம்பி ப்ரீமிக்ஸஸ்லாம் 3 மாதங்கள் வைத்துக்கொள்ளலாம். அதனால் என்னோடய வகுப்புகளில் ப்ரீமிக்ஸஸ்ஸு இந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமே தான் எல்லா வகுப்புகளும் நடத்துகிறேன். அண்ட் இந்த திறன் இந்தியா வந்ததுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த 16 வருடங்கள் வந்து கார்ப்பரேட் எக்ஸ்பீரியன்ஸில் குழந்தைகள்லேருந்து பெண்கள்லேருந்து வயதானவர்கள்லேருந்து எல்லாரோடையும் நம்ம வேலை பார்த்த அனுபவத்தில் தொடர்ந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு பெரிய புதையல் இருக்குது. அவங்கவுங்க ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும்னு தான் இந்த உலகத்தில் போராடிட்டே இருக்காங்க. அதை நம்ம என்ன சொல்கிறோன்னா நோ your ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறோம். முதல்ல செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது அவங்களோட திறனை வந்து அவங்க கற்றுக்கணும், அவங்களோட திறனை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க மேலே வந்துடுறாங்க, அவங்கள தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்னு சொல்கிறோம். அப்படி அந்த திறனை புரிஞ்சுக்கிறவங்க, அந்த ஸ்கில்லை தெரிஞ்சுக்கிறவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பனர்ஸாக வந்துடுறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அது கிடைக்கல, தெரியல அப்படின்னு வரும்பொழுது அவங்க சொல்கிறாங்களா 10ஓட 11 அப்படியே அவங்களோட வாழ்க்கை வந்து போயிடுது. இதை நான் தொடர்ந்து அதை அப்சர்வ் பண்ணும்பொழுது நம்மளால் முடிஞ்சதுன்னு வரும்பொழுது தான் மக்களினுடைய திறன் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் ட்ரைனிங் எடுத்துக்கணும்னு வந்துடுவாங்க. நான் உண்மையில் வரவங்க எல்லாரையும் எனக்கு காசு வருது ஏன்னா நான் கிளாஸை சேர்த்துக்க மாட்டேன். அவங்களுக்கு பிஸ்னஸ் ஆண்டர்பனர்ஷிப்க்கு அந்த பர்சனாலிட்டி ட்ரைட்ஸு ஸ்கில்லு மேட்ச் ஆனால் மட்டும்தான் நீங்கள் வாங்க தொழிலில் போராடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா தொழில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே லாபம்லாம் கொடுத்துறாது. குறைஞ்சது எப்பயுமே சொல்லுவோம், 1000 நாள் போராடணும். ஒரு 3 வருடம் கட்டாயமான முறையில் அதில் வந்து எவ்வளோ ஜக்கிளானாலும் போராடினா மட்டும் தான் அதில் வெற்றி கிடைக்கும். ஸோ அப்படி அந்த 1000 நாளும் அந்த கன்சிஸ்டண்ட்டாக ஒவ்வொரு நாளும் ஒரு போராடுறதுக்கான ஒரு will power இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கும். அந்த ஸ்கில் வந்து ஒரு எம்ப்ளாயி ஓரியன்ட் ஸ்கில் இருக்கும், அதில் ஒரு ஏர்னிங் இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அம்மா நீங்கள் வந்து வியாபாரத்துக்கு வாங்க, ஆனால் எடுத்தோடனே வேலையில் இருக்கிறீங்க, வேலையை விட்டுட்டுலாம் வந்துடாதீங்க, பார்ட் டைமாக ஸ்மாலாக ஆரம்பிங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு தொழிலை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய ட்ரைனிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஃபோக்கஸாகவும் அவங்களோட ஸ்ட்ரென்த் ஓரியன்ட் ஃபோக்கஸாகவும் நம்ம தொடர்ந்து கொண்டு போகிறோம். இந்த ஒரு வருடத்தில் மட்டுமே நான் வந்து ஆயிரக்கணக்கான தொழில் முனைவோர்களை ஆன்லைன் மூலமாகவே உருவாக்கியிருக்கிறேன். நிறைய தொழில் முனைவோர்கள் நம்மளுடைய ஆன்லைன் மார்க்கெட்டிங் ட்ரைனிங்லாம் கற்றுக்கிட்டவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிளாப் எக்ஸ்பியில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்மளுடைய ட்ரைனிங் மூலமாக வளர்ந்தவர்கள்லாம் அருமையாக பேசுகிறாங்க, அப்போ இன்னும் நிறைய பேர் நம்மளோட ட்ரைனிங் வந்து கற்றுக்கிட்டாங்கன்னா இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் வருவாங்க. ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று திறன் இந்தியான்றது ஒன்று இருக்குன்றது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதே நேரத்தில் எங்கே போய் தொழில் கற்றுக்கிட்டா உண்மையாக தொழில் முனைவோராக ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸான ஒரு விதையை விதைக்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த ஒரு வாய்ப்பை தேடி வந்தேன். எனக்கு அந்த வாய்ப்பை வந்து ஒரே ஃபோன் காலில் உடனே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக எனக்கு வந்து பேசி ஒரு தோழியை போல் இங்கே வந்த அப்புறம் கூட நிறைய ப்ரோக்ராம்லாம் நம்ம போயிருக்கோம், சரிங்களா? அதாவது உலகத்தில் வந்து ரொம்ப அற்புதமானது என்னன்னு சொன்னீங்கன்னா, உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உணவுன்றது தான் உப்பு. இந்த உணவு இருக்குல்ல, அவ்வளவு அருமையான உணவு வந்து இன்றைக்கி மதியம் எனக்கு வந்து கொடுத்தாங்க. எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய 2 பையங்களும் இங்கே வந்திருந்தாங்க, குட்டி குட்டி பசங்க தான். அவங்களும் ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டாங்க. ஸோ குவாலிட்டியான ஃபுட்டை வந்து எல்லா இடத்துலையும் தருவாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பீப்புளுக்கு இம்பார்ட்டன்ஸு, அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ்க்கு இம்பார்ட்டன்ஸு, அண்டு அங்கேருந்து வராங்கன்னும் போது அந்த உணவு தான் அந்த உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்து பர்ஃபெக்டாக அவங்களுக்கு வந்து ஒரு வீடியோவும் பண்ணி கொடுத்து மார்க்கெட்டில் அவங்களையும் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சேவையை செய்யக்கூடிய clap ex pee நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் மேடம் Andal Alwarswamy மேடம்க்கு ஒரு பெரிய சல்யூட்டு. ஸோ இன்னும் என்னை போல் பல முன்னேற வேண்டும் என்று துடிக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய வாய்ப்புகள் அவங்க கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்புகளை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து தமிழ் பேச தெரியுமா, தமிழும் இங்கிலீஷும் பேச தெரியுமா, இல்லை இங்கிலீஷ் ஒன்றே பேச தெரியுமா, வாங்க clap ex pee சேனலில் கட்டாயமாக பேசுங்க. ஏன்னா பேசுவது என்பது ஸ்கில்லு தான். அந்த ஸ்கில்லு வெளியில் தெரியணும். நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ஸ்கில்லு வெளியில் தெரியணும்னா media is a skill, YouTube is a அந்த ஸ்கில் டெக்னாலஜி. அதன் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸை வெளியில் கொண்டு போங்க, பிரகாசமாக வாங்க. அதற்கு அருமையாக வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இந்த clap ex pee சேனலை பயன்படுத்திக்குங்க.